உடைந்த எலும்பை கூட ஒட்ட வைக்கும் அதிசய மூலிகை. நம் முன்னோர்களின் வாழ்க்கையில் மூலிகைகளே பிரதானமாக இருந்தது. அவர்களின் மருத்துவத்தில் முக்கிய பங்கு வகித்த மூலிகைதான் அருகாம்பச்சை என்றும் சதாப்பு இலைச்செடி என்று அழைக்கப்படும் அருவதா செடி. இதன் பூர்வீகம் மேலை நாடு என்று சொல்லப்படுகிறது. ஆனால் நம் ஊர் காடுகளில் அதிகமாக வளர்ந்து வருகிறது. அடர்ந்த காடுகளில் மற்றும் மலைகளில் இயற்கையாகவே உள்ள இந்த செடி 3.5 அடி உயரம் மட்டுமே வளரும். இதன் இலைகள் முருங்கை இலைகளைப் போல சின்னதாக தண்டுகளில் இணைந்து காணப்படும். இந்த செடியில் மஞ்சள் நிறத்தில் பூவும் இருக்கும். இவை வறட்சியை தாங்கி வளரும் தன்மையுடையவை. இதன் இலைகள், வேர்கள், காய்கள் அனைத்து மருத்துவ பலன்கள் நிறைந்தது. இவை வீடு, வணிக நிறுவனங்களிலும் அழகுக்காகவும் வளர்க்கப்படுகிறது. இந்த மூலிகை செடி இருக்கும் இடத்தில் ஈக்கள் மொய்க்காது. இந்த செடி நாய் பூனைகளுக்கும் ஆகாது. இந்த இலைக்கு எலும்பு முறிவு பாதிப்புகளை குணமாக்கும் ஆற்றலும் உண்டு. முதுகுத்தண்டு பாதிப்பு குணமாகும். முதுகுத்தண்டு வடவலி மற்றும் முதுகு வலி பாதிப்புகளையும் இது குணமாக்குகிறது. சிறுநீர் கழிக்கும் போது வரும் எரிச்சலை போக்கும். சிறுநீர் தாரை அடைப்பை சரியாக்கும். கருப்பை பாதிப்புகளை அகற்றும். இந்த இலைகளுக்கு மூட்டு வலியை குணப்படுத்தும் தன்மையும் உண்டு. மன அழுத்தத்தினால் உருவாகும் நரம்பு பாதிப்புகளை குணப்படுத்தி இரத்தத்தை தூய்மைப்படுத்தி புழுக்களை அழிக்கும். பெண்களுக்கு மாதவிலக்கில் ஏற்படும் இரத்தப்போக்கு பாதிப்புகளை சரி செய்யவும் உதவுகிறது. உடல் சூட்டையும் போக்கும். மேலும் அதனால் ஏற்படும் வாத உடல் வலி, வயிற்று வலியையும் போக்க வல்லது. இந்த இலைகளை பூண்டு சேர்த்து நீரில் கொதிக்க வைத்து கீரையை போல கடைந்து உணவில் சேர்த்து சாப்பிடலாம். இதனால் மூட்டு வலி, சிறுநீர் பை அடைப்பு, மூச்சு திணறல் ஆகியவை ஓடிவிடும். அதே போல இலையில் நிழலில் உலர்த்தி இடித்து பொடியாக்கி வைத்துக் கொள்ள வேண்டும். அதிமதுரப்படி, சதகுப்பை, கருஞ்சீரகம், லவங்கப்பட்டை இதையெல்லாம் பொடியாக்கி அனைத்தையும் ஒன்றாக சேர்த்து அதில் சிறிதளவு எடுத்து அத்துடன் படகற்கண்டு சேர்த்து தினமும் இருவேளை சாப்பிட்டு வர உடல் சூடு தணியும். இந்த இலைகளை சிறிது எடுத்து நன்கு மைய அரைத்து அத்துடன் சிறிது மிளகுத்தூள் சேர்த்து தினமும் 2 வேளை சாப்பிட்டு வர மன அழுத்த பாதிப்புகள் விலகி மனநிலை இயல்பாகும்.